மீம் ஜப ம, தால் ஜப த, ம த, ம த. நம்ம என்ன சொன்னோம்? படிச்சுட்டு இருக்கிறது எல்லாமே குரில் தான் சொன்னோமா? ம த. மீம் தால் ஜபர் ம இத், மத், மத். தால் வந்து கல்கலாவின் எழுத்து, கொஞ்சம் இருமுறைகள் அசைச்சி ஓதுற மாதிரி வந்து ஓதுறோம். சரிங்களா? இது வந்து மோரல்லஸ் வந்து ஒரு லெட்டர் அதே மாதிரி சேமாக தான் கொடுத்துருப்பாங்க. பார்க்க பார்க்க உங்களுக்கு புரியும். மத்து மத்து அந்த மாதிரி வந்து ஓதுறோம். பா ஜே பி, நூன் ஜே நி, பினி பினி பினி. குரில் தான். பா நூன் ஜேர் பி இன், பின் பின் பின். தா பேஷ் து, மீம் பேஷ் மு, துமு துமு. தா மீம் பேஷ் தும் தும் தும். வாவ் பேஷ் உ, ஹ. இது வந்து உர்ஃபே முசாலியா கிடையாது, ஆனால் பிறப்பிடமே கொஞ்சம் ஹெவியாக தான் அடித்தொண்டையிலேருந்து, அதுன்றதால ஹ அப்படி சொல்லணும். ஹ பேஷ் ஹு, உ ஹு, உ ஹு. வாவ் ஹ பேஷ் உஹ், உஹு, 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 உஹு அந்த மாதிரி வந்து சொல்லும். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ரொம்ப வந்து ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப எஃபர்ட் போடுங்க. ஆனால் ரொம்ப வந்து ஓதணும் ஓதணுன்றதுக்காக வந்து நேச்சுரலாக இல்லாமல் ஆர்டிஃபிஷியலாக ஓதுற மாதிரி வந்து ஓதாதீங்க. நேச்சுரலாகவே இருக்கட்டும். ட்ரை பண்ணுங்கள், எஃபர்ட் போடுங்க, கொஞ்சம் பார்த்து ஓதுங்க. ஓஹோ அந்த மாதிரி வந்து ஓதுறோம். யா ஜே இ, ஹ ஜே he, E he, E he, E he. யா ஹ ஜே இ இ அந்த மாதிரி வந்து சொல்லணும். ஜாம் ஜீம் ஜீம் லாம் ஜே ஜில் ஜில். என்னன்னு தெரியல, ஜாம் ஜாம்னே வருது. ஜீம் லாம் ஜே ஜி இல், ஜில் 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 அந்த மாதிரி வந்து சொல்லணும். ஜீம் ஜே ஜி, லாம் ஜே லி, ஜிலி ஜிலி ஜிலி. நம்ம இப்போ படிக்கிறது எல்லாமே குரில் தான் சொன்னோம் இல்லையா? ஜிலி. லாம் தா ஜபர் ல இத் லத் லத் லத். லாம் ஜபர் லா, தா ஜபர் தா, ல தா ல தா ல தா அந்த மாதிரி வந்து ஓடும். அல்ஹம்துலில்லாஹ், டுவெண்ட்டி செகண்ட் பேஜ் இது ஃபுல்லாக முடிச்சாச்சு. டுவெண்ட்டி த்ரீ ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அப்பப்போ டைம் கிடைக்கும் போது நான் போடுறேன். லாங் வீடியோஸ் வந்து நான் வந்து ஃபிக்ஸட் டைமிங்கில் போடுறதில்ல. எனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்குதோ அப்போ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி போடுறேன். ஓகேவா? ஹோம் மேக்கர் ப்ளஸ் எனக்கு பேபியும் இருக்குது. அதனால வந்து நான் கொஞ்சம் எப்படி என்னால் மேனேஜ் பண்ண முடியுதோ அந்த மாதிரி மேனேஜ் பண்ணி போட்டுறேன் போட்டுட்ருக்கேன். நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் வந்து வேணால் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி கூட கேட்கலாம். இன்னும் அது மட்டும் இல்லாமல் நிறைய டீட்டெயில்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய எங்களுக்கு சொல்லியும் இருக்கீங்க. நாங்கள் எல்லாமே அதை வந்து இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரத்தில் வீடியோஸில் போஸ்ட் பண்ணுறோம்.